நீ சாப்பிடணுமா? இல்லையா?
அங்க ஓரமா. ஆ,
என்னம்மா இது சாப்பிடவே மாட்டேங்குது?
நிலாவை காட்டி சோறூட்டின காலம் போய் இன்னைக்கு செல்போன்ல கார்ட்டூனை போட்டு காட்டி சோறூட்டுற காலம் தான் வந்திருக்கு. சரி, சோறு சாப்பிடும்போது மட்டும்தான் குழந்தைங்க வந்து செல்போன் கூட இன்டராக்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நாள் முழுக்க அவங்க அந்த செல்போன் கூட தான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்றாங்க. இதனால நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய டாக்டர்கள் சொன்னா கூட இன்னைக்கு வரைக்கும் மக்களால் அதை வந்து பிரிச்சு பார்க்க முடியல. எப்பயாவது நம்ம குழந்தை அழுதா செல்போன் கொடுக்கலாம் அப்படின்ற காலம் போய் இன்னைக்கு செல்போன் கொடுத்தா போதும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், குழந்தை அதுல ஏதாவது கார்ட்டூனோ இல்ல சம்திங் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு விட்டதுனால இன்னைக்கு குழந்தைங்க முழுக்க முழுக்க செல்போன் கூடவே நேரம் செலவிடுற மாதிரி ஆயிப்போச்சு. இதை தடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிக்கல, நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒரு மெத்தடை தான் இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நைன்டிஸ்ல வாழ்ந்த குழந்தைகள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கலர் கோழி குஞ்சு. நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு இல்லைன்னா ஏரியால எங்கேயாவது வெளியில போகும்போது தூரமா ஒரு கடையில ஒரு அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் கோழி குஞ்சை வச்சு வித்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு நம்ம போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கு வந்து ரீஇன்ட்ரோடியூஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து ஏதாவது டைவர்ட் ஆனா மட்டும்தான் அவங்க அந்த செல்போன்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த மோகத்தை வந்து குறைக்க முடியும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக இப்பவுமே நம்ம தெருக்கள்ல ஏரியாக்கள்ல நம்ம பாக்குறோம் கலர் கோழி குஞ்சு விற்கப்படுது. அந்த கலர் கோழி குஞ்சை வாங்கி ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து அவங்க அப்பா வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனாலேயே அந்த கலர் கோழி குஞ்சு அவங்க பாத்துக்கிறது வளர்க்குறது அப்படின்றதுனால ஸோ மோஸ்ட்லி அவங்க வந்து இந்த செல்போன் பயன்படுத்துற மோகத்திலிருந்து குறைஞ்சு முக்காவாசி அந்த கலர் கோழி குஞ்சு கூடவே அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ எல்லாருமே வெளியிட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட குழந்தையும் அந்த செல்போன் மோகம் அப்படின்றது குறைஞ்சு வேற ஒரு விஷயத்துல டைவர்ட் ஆவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்பவுமே நைன்டிஸ் கிட்ஸோட அந்த வழிமுறை தான் சிறந்தது அப்படின்றதையும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க வீட்டையும் குழந்தைங்க இருக்காங்க, செல்போன் கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன், செல்போன் இல்லாட்டா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு அழுதாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டைவர்ஷன், அதாவது நம்ம முன்னாடி பயன்படுத்திட்டு இருந்த டெக்னிக்ஸை நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஆ, பொடி.
இது பேர் என்ன?
ஆ, ரொம்ப.
கம்புடா. எதுக்குடா அது?
இது எனக்கு நான் கோழி குஞ்சுக்கு போடுது.
கோழி குஞ்சு போட போறீங்களா?
ஆமா. ஐயோ. போதும்.
போதும் மட்டும் சொல்லும்.
ஆ. நீ சாப்பிடணுமா?
அப்படியே உள்ள- எப்படி எப்படிப்பா போடுற? அப்படியே
அப்படியே அதுவே எடுத்துக்கொண்டா, அதுவே சாப்பிட்டுக்கும். பசிக்கும் போது அதுவே சாப்பிட்டுக்கும்.
அது உள்ள அப்படியே தூவி விடுங்க. அப்படி
டேய், அதை எடுத்து அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. உள்ள கார்னர்ல வைங்க, ஓரமா வைங்க. கார்னர் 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 கார்னர்,
ஓரமா வைத்தாங்க.
இல்லையா?
அங்க ஓரமா. ஆ.
சாப்பிடு போய் சாப்பாடு வந்துச்சு. இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு.
என்னம்மா இது சாப்பிடவே மாட்டேங்குது?
எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க.
ம்.
தூங்கிதானா?
மூணு வந்துருச்சுல்ல?
ஏ தூங்கலையே. பிளாக் பிளாக் கலர் கண்ணு தெரியுது.
பிளாக் கலர்ல தெரியுதா?
ஆ.
சரி.
சாப்பிடுப்பா. இது அப்பா, இது தூக்கி வெளியே வச்சா மட்டும்தான் அது சாப்பிடும்.
அது ஆயி போனா நீங்க க்ளீன் பண்றீங்களா?
ஆ.
அச்சி.
வேற இருக்காங்க. உள்ள தூங்குற டைம் ஆயிடுச்சு. நான் பாப்பாங்க.